இந்து மத நம்பிக்கை அல்லாதவர்கள் கோவிலுக்குள் நுழைய தடை விதித்து உயர்நீதிமன்றம் விதித்த தீர்ப்புக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் மூத்த வழக்கறிஞர் அருண் சாமிநாதன் வரவேற்பு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பேசிய மூத்த வழக்கறிஞர் அருண் சுவாமிநாதன், மாற்று மதத்தை சார்ந்தவர்கள் கோவிலுக்குள் சுவாமி தரிசனம் செய்ய விரும்பினால் கோவிலில் இதற்காக ஒரு பதிவேடு வைக்க வேண்டும் என்றும், அந்த பதிவேட்டில் இந்த கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு தரிசனம் செய்ய வருகிறேன் என உத்தரவாதத்தையும் உறுதிமொழியையும் எழுதி கொடுத்த பின்பு கோவிலுக்குள் அனுமதிக்கலாம் என்றும் நீதிபதி ஸ்ரீமதி உத்தரவு பிறப்பித்திருப்பது பாராட்டிற்குரியது என்று தெரிவித்தார்.
ஒரு ஹிந்து மதத்தின் மீது நம்பிக்கையற்ற நபர்களுக்கு கோயிலுக்குள்ளே வேலை இல்லை. இதுதான் விஷயம். இப்போது ஒரு ஒரு முஸ்லீம்ஸ் வந்து அவங்க தன்னுடைய மதத்தை தாராளமாக வந்து ஃபாலோ பண்ணுறாங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. கிறிஸ்டின்ஸ் வந்து அந்த மாதிரி எல்லா மதத்தையும் ஃபாலோ பண்ணுறாங்க, பிரச்சனை கிடையாது. நான் ஈவன் நானே என்னுடைய குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா வந்து ஒரு பயமாக இருந்தால் நான் போய் ஒரு எங்கள் ஊரில் உள்ள ஒரு மசூதியில் நாங்கள் வந்து ம தாயத்து மந்திரிச்சு கட்டுற பழக்கம்லாம் உண்டு. ஏன்னா நான் நம்பிக்கை இருக்க அடிப்படையில் நான் போகிறேன், அதை செய்கிறேன். அப்போது ஒரு கோவிலுக்குள்ளேயும் தான் நம்பிக்கையின் அடிப்படையில் நம்ம வரேன்னு சொன்னால் யாருமே தடுக்க மாட்டாங்க, யாரும் தடுக்கவும் கூடாது. ஏன்னா கடவுளை வணங்குறது அவனுடைய உரிமை. வேறு வேறு இப்போ பிறப்பால் வேறு மதத்தில் இருந்தாலும் அவங்க கடவுளை வணங்குறது அவங்களுடைய உரிமை. அப்போ தாராளமாக வரலாம். அந்த வரலாங்கிறதுனால தான் உயர்நீதிமன்றம் தெளிவாக தான் அந்த ஒரு கடவுளை வணங்குறேன், கோயிலுடைய ஆகம விதிகளையும் பாரம்பரியங்களையும் பழக்க வழக்கங்களையும் நான் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறத உறுதிமொழி சொல்லிவிட்டு கோயிலுக்குள்ளே வரலான்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் அவங்கவுங்க அவங்களுடைய மதத்துடைய ஃபாலோ பண்ணி போனாங்கன்னா யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இது வந்து இந்த உயர்நீதிமன்றத்தோட தீர்ப்பு நல்லா பக்காவான ஒரு தீர்ப்பு, ஒரு பெரிய பாராட்டுதற்குரிய தீர்ப்பு. இதை நாங்கள் வந்து முழுமையாக வரவேற்கிறோம்.